அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 16ஆம் அதிகாரம் 20வது இறை வார்த்தையின் 2வது வரி. ஆண்டவர் இயேசுவின் அருள் உங்களோடு இருப்பதாக என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஆண்டவர் இயேசுவின் அருள் உங்களோடு இருப்பதாக என்று ஏன் புனித பவுல் ரோமை நகர மக்களை பார்த்து சொல்லுகிறார்? புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 21ஆம் இறை வார்த்தை இதற்கு அழகான பதிலை நமக்கு தருகிறது. இந்த அருள்தான் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உதவி செய்கிறது என்பதாலும், இந்த அருள்தான் நிலை வாழ்வை பெற வழி வகுக்கிறது என்பதாலும், ஆண்டவர் இயேசுவின் அருள் உங்களோடு இருந்து உங்களை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வதாக என்று புனித பவுல் ரோமை நகர மக்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருள் வாழ்நாள் முழுவதும் நம்மோடு இருக்கும் போதுதான் நாம் அந்த நிலை வாழ்வை சொந்தமாக்கி கொள்ள முடியும். மாறாக இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருள் வாழ்நாள் முழுவதும் நம்மோடு இல்லை என்றால் நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள முடியாது. எப்போது இயேசுவின் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருள் வாழ்நாள் முழுவதும் நம்மோடு இருக்கும்? வாழ்நாள் முழுவதும் நாம் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருள் வாழ்நாள் முழுவதும் நம்மோடு தங்கி இருக்கும். அந்த அருள் நம்மை விண்ணக ராஜ்யத்திற்குள் அழைத்துச் செல்லும். தொடக்க நூலில் நாம் பார்க்கிறோம் மக்களை, ஆதாம் ஏவாள் ஆதி பெற்றோர் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்த நாட்களெல்லாம் கடவுளின் அருள் அவர்களோடு இருந்ததால் அவர்கள் அந்த ஏதேன் தோட்டத்தில் உன்னத கடவுளோடு மகிழ்ந்து வாழ்ந்தார்கள். ஆனால் என்று அவர்கள் கடவுளின் கட்டளைகளை மீறி பாவம் செய்தார்களோ அந்த க்ஷணமே கடவுளின் அருள் அவர்களை விட்டு அகன்று போனதால் அவர்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டதாக இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுளின் கட்டளைகளை நாம் வாழ்நாளெல்லாம் முழுமையாக கடைபிடித்து வாழும் போதுதான் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருள் நம்மோடு தங்கி இருக்கும். அந்த தெய்வீக அருள் நம்மை விண்ணக ராஜ்யத்திற்குள் அழைத்துச் செல்லும். மாறாக நம்முடைய பாவ வாழ்க்கையினால் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளை நாம் இழந்து விடுவோம் என்று சொன்னால் நிலை வாழ்வை நாம் ஒரு நாளும் சொந்தமாக்கி கொள்ள முடியாது. எத்தனைதான் கோடிக்கணக்கான பணம் இருந்தாலும் கடவுளின் அருள் இல்லை என்றால் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியாது என்பதை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரத்தில் வருகிற அந்த பணக்கார வாலிபனின் வாழ்க்கை நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் வரப்போகிற நாட்கள் எல்லாம் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நாம் நிலைத்து நின்று வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய அருள் இல்லாமல் விண்ணக ராஜ்யத்திற்குள் ஒருவரும் நுழைய முடியாது என்பதை உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட உம்முடைய தெய்வீக அருளில் நாங்கள் நிலைத்து நின்று வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.